Hello friends, welcome to Make It Sweet. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான வாழைப்பூ தொகையல் தாங்க பார்க்க போகிறோம். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த வாழைப்பூ தொகையல். எண்ணெய் விட்டு இல்லை நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்காங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்காங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்காங்க. பாதி அளவுக்கு வறுப்பட்டுடணும். இப்போ நாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்காங்க. நான் அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துக்காங்க. கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்காங்க. சேர்த்து வறுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டுடணும். இப்போ நாம் இதில் ஒரு இனுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். திரும்ப நாம் அதே கடாயிலே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வாழைப்பூ நல்லா ஆஞ்சிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்காங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்காங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்காங்க. துவர்ப்பு கசப்பு எதுவுமே இருக்காது இந்த தொகையில், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது. இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு இந்த வாழைப்பூவிலே சேர்த்துக்காங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்காங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே வாழைப்பூ வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. திரும்ப நாமும் அதே பிளேட்லேயே கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு புளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் கட்டியாக அரைச்சிக்கோங்க. துவையல்னால் கட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு இட்லி தோசைக்கெலாம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் தேங்காயெலாம் எதுவும் சேர்க்காம தான் இன்றைக்கி நான் துவையல் அரைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு எண்ணுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்காங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்காங்க. சேர்த்து இப்போ நம்ம துவையலை சேர்த்துக்காங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் வாழைப்பூ தொகையல். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள்.